அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சுவாமி, இறைவனுக்கு அர்ச்சனை, அபிஷேகங்கள், ஆராதனைகள் இவைகளெல்லாம் செய்வதனால் என்ன பயன் நமக்கு?
சொல்லுங்கம்மா. மன நிம்மதிமா. கடவுளுக்கு ஒரு பயனும் கிடையாது. கடவுளுக்கு யாராலையும் அர்ச்சனை பண்ண முடியாது. கடவுளுக்கு யாராலையும் ஆராதனை பண்ண முடியாது. ஆனால் சிலைக்கு பண்ணுறோம் இல்லையா?
ஆ,
அது காரணம் நான் சிலை எப்பானா எனக்கு இந்த அர்ச்சனை பண்ணு, இந்த ஆராதனை பண்ணுன்னு சொல்லிச்சா? சொல்லலை. ஏழை என்ன பண்ணுவான், அவன் தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு அர்ச்சனை பண்ணுவான்.
கண்டிப்பா.
பணக்காரன் என்ன பண்ணுவான், அவன் தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு அபிஷேகம் பண்ணுவான். அப்போது மனுஷனுடைய மனசுக்கு ஏற்ற மாதிரி அந்த செயல்கள் இருக்குதே தவிர இந்த செயலுக்கும் கடவுளுக்கும் தொடர்பே கிடையாது. சொல்லுமா.
நன்றி சுவாமி.
சொல்லுமா.
மனிதன் முக்தி அடைவதை எவ்வாறு நாம் அறிந்து கொள்ளலாம் சுவாமி?
மனிதன் தான் நம்ம அங்கே போகிறான். முக்திக்கு போனது யார்? மனிதன் தானே போனான். அப்போ அவன் தானே அறிஞ்சிருப்பான். அதை போய் போவாதவன் எப்படி சொல்ல முடியும்? சொல்லுங்க. இப்போ ஒருத்தர் இறந்துட்டாருன்னா ஒரு நோட்டீஸ் போடுவாங்க காரியத்துக்கு, வைகுந்த பதவி அடைஞ்சார் இல்லையா, கைலாச பதவி அடைஞ்சார் அப்படின்னு.
ஆமா,
இவங்க என்னமோ போய் இட்டுன்னு போய் விட்டு வந்த மாதிரி. அதனால் மற்றவனால் அறிய முடியாத விஷயம். ஒரு நான் படுத்துன்னுக்கிறேன், என் பிள்ளைங்கள்லாம் பக்கத்தில் இருக்கிறேன், என் மனைவியெல்லாம் பக்கத்தில் இருக்கிறாங்க. ஆனால் என்னுடைய மரணத்தை அறிய முடியுமா? மரணத்தையே மனிதனால் அறிய முடியாதவன் மற்றது கைலாசம் போனால் வைகுந்தம் போனான்னு எவனால் அறிய முடியும்? ஆனால் போனவன் யார்? மனுஷன் தானே, அவன் தான் அறிய முடியும். ஆனால் அறியக்கூடிய ஆற்றல் மனுஷனுக்கு கிடையாது. ஆனால் மகானுக்கு உண்டு. மகான்கள் அறிஞ்சு தான் மனுஷனுக்கு சொல்லியிருக்கிறான். இப்போ ஒரு படிக்காத பாமரை மக்கள் இருக்கிறான், அவனுக்கு யார் படிப்பு சொல்லிக் கொடுக்க முடியும்?
நல்லா படிச்சவங்க.
படித்தவன் தானே சொல்லிக் கொடுக்க முடியும்.
கண்டிப்பா.
அது மாதிரி நம்மளை மாதிரி பாமரைங்களுக்கு சொர்க்கம் இருக்குது, நரகம் இருக்குது, இப்படிலாம் செயல் புரிஞ்சுக்கலாம், இதெல்லாம் வரும் அப்படின்னு மகான்கள் சொல்லி வச்சான், மனுஷன் சொல்லி வச்சதில்லை. மகான்கள் மனுஷன் செத்தான்னா அதை அறியவும் முடியும், அடையவும் முடியும்னு மகான் சொன்னான். மனுஷனால் சொல்ல முடியாது. இப்போ நான் செத்துட்டேன்னா எனக்கு மட்டும்தான் நான் சொர்க்கத்துக்கு போனால் நரகத்துக்கு போனான்னு எனக்கு தெரியும். ஆனால் என் மனைவி என் பிள்ளைங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஏன்னா என் உயிர் போகிறதையே அவங்களால தடுக்க முடியாது. அப்புறம் நான் எங்கே போனேன்னு அவங்க சொல்ல முடியும். இது அறியாமையில் நிறைய ஜனங்கள் இப்படியெல்லாம் கற்பனையில் சுற்றுறாங்க. நான் சொல்கிறதெல்லாம் இந்த மக்களுக்கு, இந்த உலக மக்களுக்கு நான் சொல்கிற நன்மைகள் என்ன, என்னுடைய கேள்வி பதில்கள் அப்படின்னா, யாருமே இந்த உலகத்தில் தாழ்ந்தவன் கிடையாது, யாருமே இந்த உலகத்தில் உயர்ந்தவன் கிடையாது, இல்லையா? எல்லாரை விட உயர்ந்தவன் இறைவன் மட்டும்தான் உயர்ந்தவன், மற்றவெல்லாம் சமந்தான். இங்கே ஜாதி மதம் இனம் குலம் கோத்திரமே கிடையாது. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் யாரை சொல்லலாம் அப்படின்னா, நல்ல காரியங்கள் நல்லதை பல பேருக்கு செய்கிறவன் உயர்ந்தவன். பல பேருக்கு தீமையை செய்து பலருக்கு தீமையான செயல்கள் செய்யும்போது அவன் தாழ்ந்தவன். ஆனால் பிறப்பால் ஜாதியோ மதமோ இனமோ எதுவுமே கிடையாது. மீதியெல்லாம் மனுஷன் மனசுக்கு ஏற்ற மாதிரி உருவாக்கின்னு தான். இயற்கையில் எதுவுமே கிடையாது. இயற்கையில் உருவானவன் மனுஷன். மனுஷனை யாராவது செய்ய முடியுமா? ஒரு பொம்மை மாதிரி செய்யவே முடியாது. அப்போது இயற்கையில் வந்தவன் இவன் இயற்கையை வாழ தெரியணும். இவன் இயற்கையை வாழாத செயற்கையில் போய் சேர்ந்துட்டு மதங்க ஜாதிங்க, இவன் தாழ்ந்தவன் இவன் உயர்ந்தவன், என் மதம் உயர்ந்தது, எவன் மதமும் உயர்ந்தது கிடையாது, எவன் மதமும் தாழ்ந்தது கிடையாது. எல்லா மதத்திலையும் தவறுகள் இருக்குது, எல்லா மதத்திலையும் நன்மையும் இருக்குது. அது இந்து மதத்துலேயும் நன்மை இருக்குது, இந்து மதத்துலேயும் தீமையும் இருக்குது. கிறிஸ்துவ மதத்துலேயும் நன்மை இருக்குது, கிறிஸ்துவ மதத்துலேயும் தீமை இருக்குது. எந்த மதமும் யோகியமான மதம் எதுவுமே கிடையாது. எல்லா மதத்திலையும் தவறு உண்டு, எல்லா மதத்திலையும் நன்மை உண்டு. மகான்கள் எல்லா நன்மையும் சொல்லிக்கிறான், ஆனால் எவனும் மனுஷன் எடுக்கிறது இல்லை. அதனால் மனுஷனால் நன்மையும் தீமையும் நடந்துன்னு இருக்குது. மகான்கள் சொன்ன வழியில் போனால் நன்மை மட்டுமே நடக்கும். இறை வழிபாட்டை காசுக்காக பண்ணக்கூடாது, பண்ணாவே அங்கே தீமை உருவாகும். கடவுளுக்காக பண்ணினா அங்கே தீமை இருக்காது. நான் இந்த உலக மக்களுக்கு சொல்கிறது, எல்லாருக்கும் முடிஞ்சவங்கெல்லாம் நன்மையை சொல்லுங்க, முடிஞ்சவங்கெல்லாம் நன்மையை செய்யுங்க, வேற்றுமையை நினைக்காத அன்பை வழங்கும். அதுவே மனித ஒற்றுமைக்கு உருவாக்கப்படும் அடிப்படையாக இருக்கும். இதுதாம்மா என்னுடைய வார்த்தை. சொல்லுங்க.
ரொம்ப நன்றி சுவாமி. இதற்கெல்லாம் ஒரு முடிவு அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லையா? இப்போ எவ்வளோ ஜாதியாலையும் மதத்தாலையும் எல்லாரும் பிரிவுபட்டிருக்கும். ஒரு ஒற்றுமைங்கிற ஒன்றுல நம்ம எல்லாரும் சேர்ந்து நிக்கிற அந்த காலம் வராதா?
இந்த மதங்கள்ன்றது எல்லா நாட்டிலையுமே இருக்குது. ஆனால் அந்த ஜாதின்றது இந்தியாவில் மட்டும்தான் அதிகம் இருக்குது. மற்ற நாட்டில் எந்த நாட்டிலையாவது இவ்வளோ ஜாதி இருக்குதா? மதங்கள் இருக்குது. இந்திய நாடு மாதிரி ஜாதி எங்கன்னா இருக்குதா பாரு. இந்த ஜாதிங்களை வச்சு தான் அரசியல் நடந்துன்னுக்குது இன்றைக்கி. அதனால் அதெல்லாம் மறந்துட்டு மனுஷன்ற நினைவை உருவாக்குங்க. ஜாதியெல்லாம் தூக்கி குப்பையில் போடுங்க. வீட்டில் வச்சுக்கோங்க ஜாதியை, வீட்டில் வச்சுக்கோங்க மதத்தை. ரோட்டுக்கு வந்துட்டால் பொது மனுஷன், ஜாதி கிடையாது மதம் கிடையாது, மனுஷங்கிறான்டான்னு நினைப்பை உண்டாக்குனீங்கன்னா தீமை இல்லாமல் நன்மை நடக்கும்.
எல்லாத்துக்கும் ஆத்மா வணக்கம் சாமி. திருச்சி மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன், துறையூர்லேருந்து. நான் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்திருக்கேன். இப்போ நான் 10ஆம் தேதி 7வது மாதம் 2025 வந்தேன் சாமி கோயிலுக்கு மூணாவது பாடம் வாங்க. அன்றைக்கி ஐயா அங்கே பாடம் வாங்க வந்துட்டேன். ஐயா பாடம் வாங்க வந்துட்டேன் சாமி. வந்துட்டு அங்கே எனக்கு ஒரு அறிகுறியாடம் தெரியுது. விவசாயம் 5 ஏக்கரை நெல் பண்ணியிருக்கேன் சாமி.
ஏதோ தீ பிடிக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஞாபகமாகவே இருக்குது. இங்கே வந்துட்டேன் நம்ம ஐயா கோயிலுக்கு வந்துட்டு போகிறப்ப அங்கே போயிட்டு முத நாள் வந்துட்டேன் சாமி.
ம் ம்
நைட்டு புறப்பட்டு வந்தால் மறுநாள் இங்கே இருந்துட்டு மறுநாள் நம்ம நைட்டு தான் கிளம்பி போகிறேன் ஊருக்கு. அங்கே ஊருக்கு போனோடனே இப்போ ஒரு அரை கிலோமீட்டரில் அங்கேருந்து நெருப்பு பிடிச்சிக்கிட்டே போகுது சாமி. நெருப்பு பிடிச்சிக்கிட்டே போகுதுன்னா போய் வயக்காடு பக்கத்தில் இந்த மாதிரி இருக்குது சாமி. அது பக்கத்தில் வந்துருச்சு. அது வரலாம். நான் மறுநாள் காலையில் வீட்டுக்கு போயிட்டேன். பக்கத்து தோட்டத்தில் இருந்து ஆள் வந்துச்சு, இது மாதிரி நெருப்பு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு. இப்போ இங்கேருந்து நான் போனோடனே உடனே புறப்பட்டேன் சாமி தோட்டத்துக்கு. போய் பார்த்தோம்னா நம்ம தோட்டத்தை விட்டு 2 அடி சாமி தள்ளி அப்படியே இந்த சைடு போயிருச்சு சாமி. 5 ஏக்கர் அந்த நிலம் பூரா விட்டுட்டு நெருப்பு பிடிச்சி நவுந்து அந்த சைடு போயிருச்சுங்க அப்படியே. அது ஐயாவோட பாக்கியத்தினால நம்ம வந்ததுனால ஐயா அங்கே இருக்கு இங்கே இருக்குங்கிறாங்க சாமி. நம்ம ஐயா நம்ம கூட இருக்கார். எல்லாரும் நம்ம ஐயாவை நினச்சி செஞ்சோம்னா பூர்த்தியாக நடக்குங்க. 5 ஏக்கர் நிலம் 2,50,000 நெல் விவசாயம் போட்டோம் சாமி.
ம்
அது போயிருந்தா நான் என்ன சாமி பண்ணுறதுன்னா உழைப்பு போச்சு, பணம் போச்சு.
உழைப்பு போச்சு, பணம் போச்சு, எல்லாம் போச்சு. ம்
ஐயாவை நினச்சிட்டு ஆனால் எனக்கு மனசில் தோணிகிட்டே இருக்கு ஏதோ நடக்குதுன்ட்டு. அது எதிர்பார்க்கல. நான் ஐயா பார்க்க அங்கே வந்துட்டேன் சாமி. இங்கேருந்து போனோன்னே வந்தது அதை போய் ஒதுங்கி போயிருச்சு சாமி. அந்த தோட்டத்து பக்கத்துலேயே வரலையும் 2 அடி கேப்பு தாங்க. அந்த காற்று அடிச்சுட்டே இருக்கு. அது எப்படி வந்துச்சு? ஐயாவோட மையம்னால தான் நடந்ததுங்க.
தெரில. ம்
அதே மாதிரி என் வாழ்க்கையில் ரொம்ப சன்மானம் நடந்திருக்கு ஐயானால தான். ஐயா கிட்ட வந்தோடனே அந்த பிரச்சனைலாம் அதெல்லாம் எது விட்டு போய் நல்லா நிம்மதியாக இருக்கேன். எந்த பிரச்சனை இருந்தாலும் அது மட்டும் விட்டுட்டு போயிட்டு இருக்கேன். அவன் படிப்பறிவு இல்லாதால ஏதோ என்னால் தெரிஞ்ச வரைக்கும் பேசுகிறேன் சாமி. எது இருந்தாலும் மன்னிச்சுக்கங்க. அவ்வளோதான் சாமி, எனக்கு சொல்ல வந்ததே இதுதான், வேறு ஒன்றும் இல்லை சாமி.
சந்தோஷம் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஆ சரி, சரிங்க சாமி.
நல்லபடியாக இருங்க, தொடர்ந்து பாடம் பண்ணுங்க. ஐயா நம்ம கூடவே இருக்கிறாருன்றது தான் இதெல்லாம் இருக்குது.
ஆ ஆமாம் ஆமாம் சாமி, வழி நடத்தி கூடவே தான் சாமி இருக்கார்.
எந்த சோதனையும் நம்மளை வழி நடத்திட்டே இருப்பார்.
அதே மாதிரி பாடம் பண்ணிகிட்டு இருக்கேன். விடியற்காலம் 4 மணிக்கு நான் ஐயா நினச்சி பண்ணிகிட்டே இருக்கேன். திடீர்னு பள்ளி சத்தம் அடிச்சு நான் என் மனசில் தோணுது சாமி, ஐயா வந்து சிவனாக தான் இருக்கார் அப்படின்ட்டு தோணி நினச்சிட்டு பாடம் பண்ணுறேன். ஐயா போட்டாவுக்கு நேராக நேராக பள்ளியை படம் பண்ண சத்தம் ஓடுச்சு சாமி.
ம் ம்.
அப்புறம் உங்களை நினச்சிக்கிட்டேன் சாமி. ஐயா வந்து தேக ஐயாக்கிட்ட ஐயா இறங்கிட்டாங்கன்னா அதே படபடன்னு உடனே அடிக்க சாமி. உங்களுக்கு ஐயா நல்லா நீங்கள் தான் சாமி ஆசீர்வாதம்.
பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே, அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே. தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே, தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மணம் வீசுது. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மணம் வீசுது. பௌர்ணமியா முழு நிலவா நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு உணவிருக்கு சாமியோடு அருளுற. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு.